கரூர் மாவட்டம் புகலூர் வேலாயுதம்பாளையம் மலைவீதியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மற்றும் தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் மார்ச் நான்காம் தேதி திங்கட்கிழமை இரவு ஏழு மணி அளவில் திமுக புகலூர் நகர தலைவர் சேகர் என்கின்ற குணசேகரன் தலைமையில் நடைபெற்றது. தொழிலாளர் முன்னேற்ற சங்க கரூர் மாவட்ட தலைவர் we are Annavelu வரவேற்புரை நிகழ்த்தினார். பொதுக்கூட்டத்தில் திமுக துணை பொதுச் செயலாளர் மாநிலங்களவை உறுப்பினருமான அந்தியூர் செல்வராஜ் கலந்து கொண்டு திமுக அரசின் சாதனைகள் குறித்து விளக்கி பேசினார். இக்கூட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கரூர் மாவட்ட பொருளாளர் பி வி பரத், மாவட்ட துணை செயலாளர் பூவை ரமேஷ்பாபு, முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் பிரபு, புகலூர் நகரத் தலைவர் வாங்கிலி, துணை செயலாளர் இம்ரான்கான், ஜே நவீன் உள்ளிட்ட திமுக நகர்மன்ற உறுப்பினர்கள், புகலூர் நகர திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இந்தியா கூட்டணி என்பது நாளுக்கு நாள் பிரகாசமாக வளர்ந்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மே மாபெரும் வெற்றியை தேடித் தருகின்ற ஒரு கூட்டணியாக அமைந்திருப்பதற்கு அடிப்படை காரணமே நம்முடைய தலைவர் தான் என்பதை மறக்க முடியாது.